ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவை காப்பாற்றுறதுக்காக மல்லி வந்து பயங்கரமான முயற்சி வந்து தான் மேற்கொண்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு காட்டு காட்டிட்டாங்க கதிரேசனுக்கு நிஷாக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அருவாள் அவங்க கூட்டிகிட்டு போ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்துட்டு எடுத்துட்டு வெண்பாவை எடுத்துட்டு அவங்க தாத்தா வந்து வெளியிலையும் நிஷாவும் வெளியில் வரும்போது அருவாமனை ஓடி போய் எடுத்துட்டு வந்து அவர் வந்துட்டு பயங்கரமாக ஒரு மிரட்டு மிரட்டுறாங்கன்னே சொல்லலாம். மிரட்டுற மட்டும் இல்லாமல் வந்துட்டு நிஷாவோட கழுத்துலையும் வந்துட்டு அந்த அருவாமனையை வைக்கிறாங்க. இப்போ நீ அந்த குழந்தைய கீழே விடலை, வெண்பா விடலைன்னா நான் உன் பொண்ணை வந்துட்டு ரெண்டாவது பொண்ணு இல்லாத மாதிரி நான் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கதிரேசனுக்கு வந்து ஒரு டெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு பயந்துட்டு அவரும் கீழே விட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இரு நீ ஒரு வழி உன்னை ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கதிரேசன் வந்துட்டு போலீஸ்க்கும் ஃபோன் ஃபோன் பண்ணுறாரு. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோன்னே போலீஸ் அங்கே வராரு. என்ன க என்ன வந்து விஜய் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எழுதி கொடுத்தனால தானே வந்துட்டு அவரும் கூட்டிகிட்டு போகிறாரு, இப்படியெல்லாம் நீங்கள் தடுக்கலாமா அப்படிங்கும்போது அவர் எங்கே தடுத்தாரு, நான் தான் அவர் வந்து தடுத்துட்டு இருக்கேன், அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் சும்மா தானே நிற்கிறாரு, பேசுறதா இருந்தால் எங்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு விட்டு தான் ஆகணும், ஏன்னா வந்துட்டு அவர் எழுதி கொடுத்துருக்காரு, ஸோ அதனால வந்துட்டு வெண்பா பாப்பா வந்துட்டு அவங்க தாத்தா வீட்டுக்கு அனுப்பி தான் ஆகணும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா பாப்பா அப்படி சொன்னோடனே வந்துட்டு அங்கேருந்து ஓடி போயிட்டு அவங்க ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிறாங்க. நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உடச்சி செஞ்சு அண்ட் then வெண்பாவை வந்துட்டு மல்லி வந்து அணைச்சிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசன் நிஷா எல்லாமே வந்துட்டு போலீஸும் என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் அவங்கள அனுப்பி தான் ஆகணும் அப்படிங்கும் போது நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், குழந்தைகள் வந்து நல வாரியத்துக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களை வந்து போட்டு கொடுத்துருவேன், அப்புறம் உங்களோட உங்களோட ஜாபே போயிடும் அப்படிங்கிற மாதிரி போலீஸை வந்து மிரட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்துட்டு அவருக்கே ரொம்ப மிரட்டலாக போயிடுச்சு. என்னடா அது இவங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, நிஜமாவே அப்போ நம்மளுக்கு வேலை போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிஷாவையும் கதிரேசனையும் தனியாக கூப்பிட்டு அந்த விஷயங்கள் எல்லாமே சொல்கிறாரு. இப்போ இந்த இப்போ வந்துட்டு நான் உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த பொண்ணை வந்துட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஜாபே இல்லாமல் போயிடும், ஸோ அதனால வந்துட்டு இதில் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக தான் யோசிக்கணும், இப்போத்துக்கு நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிடறாரு. ஸோ அதனால வேற வழியே இல்லாமல் நிஷாவும் கதிரேசனும் அங்கேருந்து போகிறாரு. நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்துட்டு என்னதான் வந்துட்டு மல்லி அந்த குழந்தைகள் நல வாரியத்துக்கு கால் பண்ணுறேன்னு சொன்னாலும் அந்த விஷயம் லாயரான நம்ம வித்யா அம்மாவுக்கு முதலே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்களே வந்து இது சொல்லியிருக்கலாம். ஆனால் மல்லி மூலியமாக தான் இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது நம்ம கதையை வந்துட்டு இன்னும் சுவாரஸ்யமாக கொண்டு போகணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்துட்டு மல்லி வாயில அதை சொல்ல வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஹைலைட்டாக காமிக்கிறதா இருக்கலாம். என்னதான் வந்து மல்லி வந்துட்டு வெண்பாவை காப்பாத்திருந்தாலும் வந்துட்டு அப்பா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டாரு, நம்மளை வேண்டான்னு சொல்லி எழுதியும் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிருது. அதனால அப்பா மேல ஒரு அட்டாச்மெண்ட்டே இல்லை, மல்லி மேல படுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு விஜய் வராரு. மல்லி அப்படி வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடும்போது வெண்பா பாப்பா வந்து ஓடி போயிடுறாங்க. ரூமையும் க்ளோஸ் பண்ணிட்டே போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னா வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்பதான் மல்லி சொல்றாங்க, கொஞ்சம் விட்டு பிடிங்க vijay, ஏன்னா நீங்க சொன்ன காரியம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய காரியமா தான் நீங்க பண்ணிருக்கீங்க. அந்த குழந்தையா இருந்தாலும் அதை ஏத்துக்காது. அப்பா நம்மளுக்காக நம்மளை விட்டுட்டு நம்மளை வேண்டானே சொல்லிட்டாருங்கும் போது அந்த குழந்தை கண்டிப்பா யோசிக்கதான் செய்யும். என்னதான் இருந்தாலும் நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாது. நான் என்ன ஏன் அப்படி வந்து என்னை விட்டு என்னை வந்து அப்படியே ஜெயிலே விட்டுருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அதுக்கு நான் வந்து எந்த சூழ்நிலையில நான் அப்படி பண்ணேன்னு உனக்கு தெரியாது மல்லி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஓகே, என்னதான் இருந்தாலும் உங்க மனசுல எனக்கு நல்ல இடம் கொடுத்துருக்கீங்கன்னு தெரியுது, ஆனாலும் வெண்பா பாப்பா வந்து நீங்க விட்டுருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே இருந்தாலும் நீங்களே விட்டாலும் நான் இனிமேல் வெண்பா பாப்பாவை இனிமேல் நான் விடவே மாட்டேன். அவ லைஃப் லாங் வந்துட்டு நானும் உங்க கூடயும் இருப்பேன், அண்ட் then வெண்பாவையும் நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா அவங்க மனசுல இருக்கிற காதலை வந்து விஜய்க்கு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்கள அவங்க அவங்க சொன்னது வந்து விஜய்க்கு புரியாது. ஸோ அதுக்கப்புறம் வெண்பா வந்து காணாம போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெண்பா வெண்பான்னு சொல்லி சர்ச் பண்றாங்க. அவங்க மொட்டை மாடியில இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அப்படி இருந்தும் வெண்பா வந்துட்டு அப்பா என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து எழுதி கொடுத்துட்டீங்களா, தயவு செஞ்சு என் பக்கத்துல வந்துடுறாங்கன்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு வெண்பா வந்து கதறாங்க. அப்போ மல்லியா மல்லியும் வந்துட்டு கன்வின்ஸ் பண்ண பாக்குறாங்க. இருந்தாலும் வெண்பா வந்து பின்னாடியே மொட்டை மாடியில போறாங்க. ஸோ எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பெரிய பிரச்சனையிலிருந்து வெண்பாவை மீட் எடுத்துட்டாங்க மல்லி. ஸோ எப்படியோ வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சுட்டு வெண்பாக்கு எப்படியோ புரிய வச்சுட்டு அவங்களுக்குள்ள வந்து மிங்கிள் ஆக வைப்பாங்க. ஏன்னா வெண்பாவும் விட மாட்டாங்க, அப்பானாவும் பிடிக்கும் அம்மானாலும் பிடிக்கும். இப்ப அம்மா தான் மீட் எடுத்திருக்காங்க அப்படிங்கறனால அம்மா மேல ரொம்ப பாசம் வந்து அதிகரிக்க தான் செய்யும். ஆனா அது கொஞ்சம் வந்து நான் அப்பா இப்படி பண்ணிட்டாரேங்கிற ஒரு வருத்தம் வந்து அந்த குழந்தைகளுக்கு இருந்துட்டே தான் இருக்கும். கூடிய விரைவில் அது வந்து எல்லாமே சால்வ் ஆயிடும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.